வணக்கம். செல்வகுமாரின் வானிலையும் அறிவியலும். வரக்கூடிய நாட்களிலே வானிலை எப்படி இருக்கும் அறிவியலுடன் இணைத்து பார்ப்போம். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். பொதுவாக மழை மட்டும் இல்ல, எப்படி வானிலை இருக்கும், வெப்பம் எப்படி இருக்கும், குளிர் எப்படி இருக்கும், பனிப்பொழிவு எப்படி இருக்கும், நிகழ்வுகள் எப்படி இருக்கும், இது தொடர்பான ஆய்வறிக்கை. இன்றைக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமைப்பை பார்த்தீங்கன்னா இன்றைய தேதியில இலங்கைக்கு தெற்கு தென்கிழக்கே நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல்ல ஒரு காற்று சுழற்சி, சுமத்ரா தீவருகே ஒரு காற்று சுழற்சி, தென்சீன கடல் தாண்டி தாய்லாந்து வளைகுடா நுழைந்திருக்கக்கூடிய ஒரு தாழ்வு நிலை. அடுத்தடுத்த மூன்று, இன்றைக்கு பதிமூணாம் தேதி ஒன்று அறிவித்திருந்தோம், பதினெட்டாம் தேதி அறிவித்திருந்ததுதான் சுமத்ரா தீவருகே இருக்கு. அடுத்தது மாத இறுதி வாரம் அறிவிக்கப்பட்டது தாய்லாந்து வளைகுடாவில் தெற்கு பகுதியில் இருக்கு. இவையெல்லாம் வங்கக்கடலுக்கு தெற்கே நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலுக்கு வந்து ஒன்றிணைந்து தீவிரமடைந்து இந்த மாத இருபதாம் தேதிக்கு பிறகு இருபத்தி எட்டாம் தேதி வரை, முதல்ல இருப்பது இருபது பதினெட்டாம் தேதி சற்று தீவிரமடைந்து காற்று சுழற்சியாக இலங்கைக்கு வந்து அது மழைப்பொழிவை கொடுக்க போகுது. அது கொடுத்து கொண்டிருக்கும் அதே வேளையில மேலும் ஒன்று வந்து இணைந்து தீவிரமடைந்து இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் மழை வானிலை கொடுக்க போகுது. இது ஏற்கனவே நாம் அறிவித்திருந்தாலும் அதற்கு முன் இன்றைக்கு எப்படி இருக்கும், அறுவடையை செய்யலாமா? நேற்றைக்கே கடுமையாக மேகமூட்டமெல்லாம் மிரட்டியது, தூறல் கூட போட்டது டெல்டாவிலே. இப்ப தென் மாவட்டங்கள்ல தூறல் நடைக்கு மழை காணப்படுகிறது ஒரு சில இடங்கள்ல. அறுவடை செய்யலாமா, நாளை எல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது வினாவாக இருக்கு. அறுவடை செய்யலாம், பிரச்சனை இல்லை. விலகியது அந்த மழை, பின்னோக்கி திரும்ப தொடங்கி இருக்கிறது அந்த காற்று சுழற்சி. ஆக தற்பொழுது ராதாபுரத்தை ஒட்டிய தூத்துக்குடிக்கு தெற்கே, அதாவது திருச்செந்தூருக்கும் கன்னியாகுமரிக்கும் இடைப்பட்ட பகுதியில கொஞ்சம் மழை இருக்கு. கடலை கடலில தான் இருக்கு இப்போ வரைக்கும், கரை கூட பெய்யல, கரையில கூட தூறல் காணப்படலாம். ஆனால் அந்த நிகழ்வும் விலகுவதற்கு தான் வாய்ப்பு இருக்கு மதியத்துக்கு பிறகு. அதனால அறுவடை செய்யலாம். சரி, பனிப்பொழிவு எப்படி இருக்கும்? உயரழுத்தம் ஒடிசா கடலோரம் நீடித்துட்டு இருக்கு. இப்போ பாத்தீங்கன்னா விசாகப்பட்டினம் மற்றும் புவனேஸ்வருக்கு இடைப்பட்ட பகுதியில அந்த உயரழுத்தம் நீடிச்சிட்டு இருக்கு மையமா வச்சு. இந்த உயரழுத்தம் தொலைவில் இருக்கிற காரணத்தினால மூடு பனிக்கு வாய்ப்பில்லை.
கிழக்கு காற்று தமிழ்நாடு வரல. கிழக்கு காற்று கொஞ்சம் லைட்டா டச்சிங் இருந்துச்சு வட இலங்கை, தமிழ்நாட்டுக்கு வரல. வந்தாலும் கொஞ்சம் வடகிழக்கு காற்று வந்துச்சு. அந்த வடகிழக்கு காற்றுனா மியான்மர்ல இருந்து, அதாவது சீன பகுதியிலிருந்து வியட்நாம், கம்போடியா, லாவோஸ் வழியாக மியான்மர் வழியாக வங்கக்கடல்ல இறங்கி வரக்கூடிய காற்று கொஞ்சம் வந்தது. அது கொஞ்சம் தான் வெப்பமடைந்த நீராவி இருக்கும் அதுல. அதனால ஏற்படுத்தியது தான் நேற்றைக்கு மேகமூட்டம். அதனால இப்பொழுது ஏற்படுத்தி கொண்டிருப்பது தான் இந்த தூத்துக்குடிக்கு தெற்கே கன்னியாகுமரிக்கும் இடைப்பட்ட கடல் பகுதியில பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை. இலங்கையோட தெற்கு பகுதியில மட்டும் மழை இருக்கும் இன்றைக்கு. ஆக இப்படி மழையை கொடுக்கும் அமைப்பு இலங்கைக்கு தான். காரணம், இலங்கைக்கு தான் கிழக்கு காற்று ஏறுது. தமிழ்நாட்டில் ஏ தமிழ்நாட்டில் ஏறுவது வடகிழக்கிலிருந்து வரக்கூடிய மியான்மர் பகுதியிலிருந்து வரக்கூடிய குளிர்காற்று என்று சொல்லலாம். அதுல வெப்பமோ நீராவி இருக்காது. இருந்தாலும் அதை கொஞ்சம்தான் இருக்கும். அது மேகமூட்டமாக உருவாக மட்டுமே வாய்ப்பு. குளிர் சதவீதம் அதிகமாக இருக்கு. ஆகவே உயரழுத்தத்தின் மூடுபடிக்கும் வாய்ப்பில்லை. காரணம், உயரழுத்தம் அதாவது உயரழுத்தம் தொலைவில் இருக்கு, குளிர் நிலவும். அப்போ வாடை காற்று வடகிழக்கு திசையிலிருந்து ஒரு குளிர்ந்த காற்று கடலோரத்திலிருந்து வீசும். இதனால குளிர் மட்டும் இருக்கும், மழை வானிலை இல்லை. அதிகாலை நேரத்துல, நள்ளிரவு நேரத்துல கொஞ்சம் குளிர் அதிகமாக இருக்கும். பனிப்பொழிவை பொறுத்த வரைக்கும் இருக்கிறது. அது எப்பொழுது என்று பார்ப்போம். அதாவது இந்த உயரழுத்தமானது ஒடிசா கடலோரத்தில் இருந்து கொஞ்சம் தெற்கு நோக்கி நகர்ந்த பிறகு அந்த உயரழுத்தம் நெருங்கி கிழக்கு காற்று, அதாவது வடகிழக்கு காற்று, அதாவது வடக்கிலிருந்து வரக்கூடிய இமயமலை காற்றும் உயரழுத்தமும் இணைந்து மூடுபனியை கொடுக்கும். அது ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து கொடுக்க வாய்ப்பு இருக்கு மூடுபனியை. ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து அந்த பனிப்பொழிவு இருக்கும். இருந்தாலும் பெரிய அளவிலே விமான போக்குவரத்து எல்லாம் முடக்கும் வகையில மூடுபனி இருக்காது. ஆனால் பனிப்பொழிவு சற்று கூடுதலாக இருக்கும் வரக்கூடிய ஞாயிறு, திங்கள், செவ்வாய் எல்லாம். அதாவது சொல்லப்போனால் பதினைஞ்சு, பதினாறு, பதினேழு ஆகிய தேதிகளில் கொஞ்சம் பனிப்பொழிவு கூடுதலாக இருக்கும், குளிர் இருக்கும், மழை வானிலை இல்லை. கிழக்கு காற்றை பொறுத்த வரைக்கும் இலங்கையில் மட்டும் ஏறும் பத்தொன்பதாம் தேதி வரை. பத்தொன்பதாம் தேதி அதாவது பதினஞ்சு பதினாறு வரைக்கும், பதினா பதினஞ்சு வரைக்கும் இலங்கையோட தெற்கு பகுதி, பதினாறு கிழக்கு காற்று இலங்கையிலும் ஏறாது, பதினேழும் ஏறாது, பதினெட்டு லேசாக தென்கிழக்கு இலங்கையை தொடும், பத்தொன்பதில் இருந்து இலங்கையில் கிழக்கு காற்று ஏறும், இருபது முழுமையாக கிழக்கு காற்று இலங்கையில் ஏறும், இருபத்தி ஓராம் தேதி தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த மாவட்டங்களுக்கும் கிழக்கு காற்று ஏறும். அப்போ படிப்படியாக பதினெட்டாம் தேதிக்கு பிறகு குளிர் விலகும். பதினெட்டாம் தேதிக்கு பிறகு குளிர் விலகும். பதினெட்டாம் தேதியிலிருந்து கிழக்கு காற்று மெல்ல உள்ளே நுழைய நுழைய மேகமூட்டங்கள் உண்டாகும்.
ஆக கிழக்கு காற்றில் இருக்கக்கூடிய நீராவி, வடக்கிலிருந்து வரக்கூடிய குளிர்விக்கும் அமைப்பு மேகமூட்டத்தை முதல்ல உண்டு பண்ணும். பதினெட்டு பத்தொன்பது தேதிகள்ல ஆங்காங்கே ஆங்காங்கே கருமேகத்தை உண்டு பண்ணும், மழை வருவது போன்ற வானிலை ஏற்படுத்தும். ஆனால் மழை இருபதாம் தேதி என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். ஆகவே அச்சப்பட தேவையில்லை. ஆக கிழக்கு காற்று உள்ளே நுழைய நுழைய கொஞ்சம் கொஞ்சமாக மேகமூட்டங்கள் பத்தொன்பதாம் தேதி நன்றாகவே அதிகரித்திருக்கும். இருபதாம் தேதி எல்லாம் இன்னும் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். ஆனாலும் இருக்கும் இடத்தை பொறுத்து, செட்டிங்கை பொறுத்து தான் மேகமூட்ட வானிலை ஊருக்கு ஊரு, மாவட்டத்துக்கு மாவட்டம் மாறும். அதுவும் கூட இருக்கு. காரணம் என்னன்னா, அதிகமான குளிர் வந்தால் அது மேகமூட்டத்திற்கு சாதகமாக இருக்கும். கிழக்கு காற்றும் கிழக்கு காற்று மட்டும் நுழைந்தால் அது மேகமூட்டத்துக்கு சாதகம் இருக்காது. எங்கே குளிர்காற்று சந்திப்பை ஏற்படுத்துதோ அந்த இடத்துல தான் மேகமூட்டம் இருக்கும். கிழக்கு காற்று மட்டும் உள்ளே நுழைஞ்சா என்னாகும்? அது எப்படி இட்லி பானைக்குள்ளர அல்லது புட்டு அவிக்கும் பொழுது நீராவியை நம்ம குக்கருக்குள்ளர சேமிச்சு வச்சிருக்கோமோ அது மாதிரி குக்கர் நீர் ஆவியாகத்தான் இருக்கும். அது மேகமா மாறாது. மேகமா மாறணும்னா குளிர்விக்கும் அமைப்பு வேண்டும். அது எங்கே இருக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா ஆங்காங்கே ஆங்காங்கே மரங்கள் இருக்கக்கூடிய, மலைகள் இருக்கக்கூடிய பகுதியில் மேகமூட்டங்கள்லாம் உருவாகும். பத்தொன்பதாம் தேதி இருபதாம் தேதி கடலோர மேகமூட்டம் உருவாகும். காரணம், அங்கிருந்து வடக்கிருந்து குளிர்காற்று இது கொடுத்த நிகழ்வுக்குள் வரும். அதனால குளிர்காற்றும் கிழக்கு காற்றும் சந்திப்பு கடலோர மாவட்டங்களில் ஏற்படுத்தி மழை மேகங்களை உண்டு பண்ணும். அதுதான் நம்ம சொன்னோம், பதினெட்டு பத்தொன்பது தேதிகள்ல மேகமூட்டம் உருவாகும் பொழுது பத்தொன்பதாம் தேதி இருபதாம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்ல அது மழையை உண்டு பண்ணணும்னு, மேற்கு காற்றினால் மழையை உண்டு பண்ணணும்னு சொல்லியிருக்கோம். அதனால கேரள எல்லையோரத்துல பத்தொன்பது இருபது தேதிகள்ல மழையை ஒரு சில இடங்கள்ல ஏற்படுத்தலாம். புரியுதுங்களா? ஆனா இருபதாம் தேதியிலிருந்து தான் கடலோர மாவட்டங்களுக்கு மழை. ஆனால் இருபத்தி ஒண்ணுல இருந்து தான் பரவலான மழைப்பொழிவை ஏற்படுத்தும். ஆகவே கிழக்கு காற்று நுழைந்து வடக்கிருந்து வரக்கூடிய குளிர்காற்றை திசை மாற்றி வைத்திருக்கும் உயரழுத்தம், அதாவது இமயமலையிலிருந்து பீகார் வழியாக கல்கத்தா வரக்கூடிய அந்த உயரழுத்த காற்று கடலுக்குள்ள இறங்கி டெல்டா மாவட்டங்களை நோக்கி வராமல் ஆந்திர பிரதேசம் வழியாக மகாராஷ்டிரா பகுதியை நோக்கி திருப்பி உயரழுத்தம் தன்பக்கம் கட்டுப்படுத்தி வச்சிருக்கோம். அந்த கட்டுப்பாடு ஏன் அமைகிறது என்றால் பாகிஸ்தான் எல்லையோரம் வரக்கூடிய ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை, அதாவது காற்று சுழற்சி காரணமாக. ஆகவே வங்கக்கடலின் வடக்கு பகுதியில் உயரழுத்தம் இருக்கும், பாகிஸ்தான் எல்லையோரத்தில் ஒரு காற்று சுழற்சி இருக்கும். வங்கக்கடலிலே இலங்கை அருகே தாழ்வு நிலை பகுதி என்று படிப்படியாக தீவிரமடைந்து கொண்டிருக்கும். இதன் காரணமாக கிழக்கு காற்று வடக்கு நோக்கி திரும்பி வடக்கே வட அதாவது தென் மாநிலங்களின் உள்பகுதிகளுக்கு கூட ஒரு சில இடங்கள்ல மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி இருக்கிறோம். ஆகவே வரக்கூடிய மாத இறுதி வானிலை கிழக்கு காற்று, நீராவி காற்று, கிழக்கு காற்று மட்டுமல்ல தென்கிழக்கு காற்று, தெற்கு காற்று எல்லாம் நிகழ்வு சுருட்டு கொண்டு வந்து இழுத்து கொண்டு வந்து தமிழ்நாட்டின் தரையேற்ற போகிறது. தரையேற்றினாலும் குளிர்விக்கும் அமைப்பு எங்கே இருக்கிறதோ அங்கேதான் அது மழையாக மாறும். ஏன் இந்த முறை குளிர்விக்கும் அமைப்பு போதுமானதாக உறுதிப்படுத்த முடியாமல் இருக்கிறது என்றால் உயரழுத்தம் குளிர்விக்கும் காற்றை தன் பக்கம் கட்டுப்படுத்தி வைத்திருக்கும். வட இந்தியா நிலப்பகுதியில் நீடிக்கக்கூடிய தாழ்வு அமைப்பும் குளிர்காற்றை கட்டுப்படுத்தி வைத்திருக்கும். ஆக போதிய குளிர் கிடைக்காமல் மழையாக மாறுவதில் பெரும் போராட்டம் இருக்கும். இருந்தாலும் கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கூடிய மரங்களால் குளிர்வித்து மழைப்பொழிவை ஏற்படுத்தும். ஆங்காங்கே அவ்வப்பொழுது நிகழ்வோட செட்டிங் நகர்வை பொறுத்து அது அந்த உயரழுத்த காற்றையும் ஈர்த்து கொண்டு வந்து மழைப்பொழிவையும் ஏற்படுத்தும். இவையெல்லாம் வரக்கூடிய நாட்கள்ல அமைவிடத்தை பொறுத்து, தீவிரத்தை பொறுத்து, கரை கடக்கும் இடத்தை பொறுத்து, முன்னேறினால் செயலிழப்பதை பொறுத்து, தீவிரத்தை பொறுத்து தான் நம்மை உறுதிபட தெரிவிக்க முடியும். ஆக எது எப்படியோ இதமான வெப்பநிலை, அதிகாலை நேரத்தில் குளிர் இருக்கும். பிறகு அது பனிப்பொழிவாக மாறும். வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைக்கு மேல பனி இருந்தாலும் அது பெரிய அளவிலே மூடுபனியாக மாறாது, குளிர் இருக்கும். படிப்படியாக பத்தொன்பதிலிருந்து பதினெட்டிலிருந்து குளிர் காற்று கொஞ்சம் கொஞ்சமாக வர தொடங்கும். குளிர் அதிக அதாவது கொஞ்சம் அதிகரிக்கும். பிறகு குளிர் குறைய தொடங்கும். பத்தொன்பதிலிருந்து கிழக்கு காற்று நுழைவின் காரணமா கிழக்கு காற்று மேகமூட்டத்தை ஏற்படுத்தும். பிறகு இருபதாம் தேதிக்கு மழைப்பொழிவு ஏற்படுத்தும். அது எப்பொழுது, எங்கே, எப்படி என்பதை தீவிரத்தை பொறுத்து அறிவிக்கலாம் என்பதை இணைந்தே இருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.